இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடம் புரட்டாசி மாதம் சீமந்தம் செய்வதற்கு நட்சத்திரம் வாரியாக நல்ல நாள் பார்ப்போம். நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் பதினாறாம் தேதி, அக்டோபர் மாதம் இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, வளர்ப்பிறை தசமி திதி, திருவோணம் நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் பகல் பத்து முப்பது டு பன்னிரெண்டு மணிக்குள் விருச்சிக லக்னத்தில் சீமந்தம் செய்து கொள்ள வேண்டிய பெண்களின் நட்சத்திரங்கள் அஸ்வினி மூலம், உத்திரம் உத்திராடம், சித்திரை அவிட்டம், சுவாதி சதயம், அனுஷம் உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ள பெண்களுக்கு சீமந்தம் செய்து கொள்ளலாம். திருமண பொருத்தம் பார்க்க, ஜாதக பலன் பார்க்க, நல்ல நாள் குறிக்க, புரோகிதம் செய்ய அணுகலாம். கட்டணம் உண்டு.